ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. சிம்மம் ராசிக்கான விசுவாவசு வருடத்தின் சித்திரை மாதத்திற்கான பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு இந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது 2, 5, 8, 9, 10 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. 2 அப்படின்னாலே இரண்டின் அதிபதி புதன், இரண்டாம் இடம் கன்னி, கன்னிக்கான அதிபதியும் 11க்கான மிதுனத்தின் அதிபதியும் புதன். இந்த புதன் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறது. மீனத்திலே நீச்சம் பெற்று நின்றிருந்தாலும் சுக்கிரன் இணைவு பெற்று நிற்பதால் அந்த நீச்சபங்க ராஜயோக அமைப்பு கிடைக்கிறது. இந்த இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அதிபதியும் 11ஆம் பாவகத்துக்கான அதிபதியும் புதன் அட்டமஸ்தானத்தில் முழு மறைவு பெறுவது ஒரு யோக பலன் தரும். அப்படி பார்க்கும்போது 2, 11க்குடைய ஸ்தானத்தின் அமைப்பு பார்த்தீங்கன்னா தன லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தனஸ்தானம் லாபஸ்தானம் என்பது. இந்த தனஸ்தானம் அப்படின்னாலே உங்களுக்கு பண வரவுக்கு குறைவு இருக்காது, லாபத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது பொருள் வரவு உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும் இந்த மாதத்திலே. அதே போல் இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி குடும்பத்திலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய அமைப்பை தரும். குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்திலே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரிவு, இவை அனைத்தும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நீங்கள் விதண்டாவாதம், அதாவது தேவையில்லாத பேச்சுக்கள், அதாவது மறுத்து பேசுவது, இது மாதிரியான அமைப்பில் இருந்தவர்கள் இப்போது உங்களுடைய பேச்சிலே நகைச்சுவை தன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் பொதுவாகவே யார் தப்பு பண்ணாலும் உடனே தட்டி கேட்கக்கூடிய அமைப்பு, அதாவது நியாயத்திற்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் கூட இந்த காலத்தில் அனைத்திலுமே நகைச்சுவை கலந்து பேசக்கூடிய, அடுத்தவர் சிரித்து மகிழக்கூடிய மாதிரியான நகைச்சுவை வாக்கு, நகைச்சுவை பேச்சு தன்மை இருக்கும். அதே போல் 11ஆம் பாவகத்தின் அதிபதியான புதன் கல்வியிலே சிறப்பை தருவார். இந்த சிம்ம ராசிக்காரங்க உயர்நிலை கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இது போன்ற கல்வியிலே ஈடுபட நினைப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அதற்கான முயற்சியிலே நீங்கள் இறங்கலாம். அதாவது இதுவரைக்கும் ஏற்கனவே இந்த கல்வியிலே படித்து கொண்டிருப்பவர்கள், ஆராய்ச்சியிலே ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த ஆய்விலே ஒரு முடிவு தெரிய வரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வுக்குண்டான முடிவு தெரிஞ்சு அந்த பட்டத்தை பெறக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் உயர்நிலை கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த உயர்நிலைனாலே முதுகலை பட்டம்னு சொல்லுவாங்க. அந்த முதுகலை பட்டத்தில் படிப்பவர்களும் அந்த பட்டத்தை வாங்கக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்திலே அந்த படிப்பிலே நீங்கள் சேருவது, இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த படிப்பை முடிக்கக்கூடிய நல் மதிப்பெண்ணோடு முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலனை தரும். இந்த 11ஆம் பாவகத்துக்கு இந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது ரிஷபத்தில் நின்ற குரு பகவான் 28ஆம் தேதி மிதுனத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். அப்போ மிதுனத்தில் வந்து சஞ்சரிக்கும் போது 11ஆம் பாவகம். அப்போது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண தடை தாமதம் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்களுக்கு திருமண வயது இருந்தாலும் உங்களுக்கு அந்த திருமண அமைப்பு கைகூடி வரும். திருமணம் நடந்தேறக்கூடிய யோக பலனையும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் பாவகம் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியும் அவர்களால் வருமானமும் கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு இந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு, அதாவது வெற்றி மட்டுமல்ல, பாராட்டு பரிசு பெறக்கூடிய அமைப்பையும் தரும். 11ஆம் பாவம்ங்கிறதே வந்து அதிக அளவிலே வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்தி தரும். பிரயாணங்கிறது வந்து வெளியில் நீங்கள் போய் வரக்கூடிய பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணமும் அமையக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் பாவகங்கிறது உங்களுக்கு இந்த பெண் வழி வரவுகள் அதிகரிக்கும். பெண்களை அதிக அளவிலே ஆதரிப்பீர்கள். பொது தொண்டு புரிபவருக்கு பொது தொண்டிலே உங்களுக்கு நல்ல கௌரவம், மதிப்பு, வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். பிரயாணங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் மட்டுமல்ல, நீங்கள் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக செய்யக்கூடிய பிரயாணங்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை தரும். தொழில் மேன்மை ஏற்படும். தொழில்னா அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம். அது 10ஆம் பாவகம் பார்க்கும்போது நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இருந்தாலுமே தொழில் மேன்மை, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வியாபார விருத்தி ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகத்தினுடைய அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் வந்து இயங்குது. இந்த மாதத்தில் 9ஆம் பாவம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போது இந்த பாக்கியத்தின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 4இன் அதிபதி, 4 9 கூடையவன் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கு 12 நீச்சம் பெற்று நிற்பதனால் உங்களுக்கு இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், பூமி லாபம் கிடைக்கும். பூமி சம்பந்தமான லாபம் உண்டு. அதாவது பூமியை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், இடம் வீடு விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோக பலன் தரும். அதே போல் உங்களுக்கு சுகஸ்தானத்திலே குறைவு இருக்காது. இதுவரைக்கும் மருந்து வகைகளிலே செலவு செய்த செலவுகள் உங்களுக்கு குறையும், அது இல்லாமல் போகக்கூடிய அமைப்பும் உண்டு. மேலும் தந்தை சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். தந்தையை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த அமைப்பு மாறும். ஒன்பதாம் பாவகம் இயங்குறதுனால தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்களும் வந்து சேரும். தந்தை வழி வரவேண்டிய வருமானங்களும் வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியஸ்தானம் மட்டுமல்ல, குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுதல், இது போன்ற ஒரு யோக பலனையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குறதுனால இந்த ஆறாம் பாவகம் அஞ்சாம் பாவகம் இந்த இரண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குறது இல்லையா, ஐந்து குடைய அதிபதியான குரு பகவான். மேலும் 8 5 குடையவன் குரு. அதாவது ஐந்தாம் இடம் உங்கள் ராசிக்கு தனுசு, எட்டாம் இடம் மீனம். இந்த இரண்டிற்குமான அதிபதி குரு பகவான் இந்த மாதம் 28ற்கு பிறகு உங்களுக்கு யோக பலன் தரக்கூடிய, வியாழ நோக்கம் தரக்கூடிய 11ற்கு சஞ்சரிக்க போகிறார். அப்போது இந்த ஐந்தாம் இடம்னா பூர்வீக புண்ணியங்கள் கிடைக்கப்பெறும், வேள்விகள் செய்வீர்கள். அதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக ஹோமங்கள் வேள்விகள் செய்வது, இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த சொத்து பூர்வீக சொத்து கிடைக்காமல் இருப்பது, இது எல்லாமே தடை தாமதம் மாறி உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதே போல் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே சுக்கிரன், அதாவது உங்கள் ராசிக்கு 10இன் அதிபதியான சுக்கிரன், அதாவது 3 10க்கு அதிபதி சுக்கிரன், அவர் வந்து உச்சம் பெற்று நிற்கிறார் அட்டமஸ்தானத்தில். அப்போ அந்த அட்டமஸ்தானத்திலே அவங்க உச்சம் பெற்று நிற்கிறதுனாலையும் அந்த அந்த ஸ்தானத்தின் அதிபதியான மீனத்தின் அதிபதியான குருவானவர் 11இலே வியாழ நோக்கம் பெறுவதனாலும் உங்களுக்கு அந்த இடத்திற்கான அமைப்பு, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து தீராத கவலையிலே ஆழ்ந்து கொண்டிருப்பவர்கள், தீராத கவலைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். பிரச்சனைகள், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் செலவுகளால் துன்பத்தை வாங்கியிருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஒரு செலவு செஞ்சிருப்பீங்க, அந்த செலவு உங்களுக்கு துன்பமாக மாறி வந்திருக்கும். அந்த துன்பங்கள் எல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரச்சனைகள், காரிய தடை, தடங்கள், தாமதம், மெதுவான போக்கு, அடுத்தபடியாக 10ஆம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. 10இன் அதிபதி அப்படிங்கிற அமைப்பு கொண்ட அந்த ரிஷபம் 3 10 கூடிய அமைப்பு, ரிஷபத்தினுடைய அதிபதி மூன்றாம் இடமான துலாத்துக்கின் அதிபதியான சுக்கிரன் மீனத்திலே உச்சம் பெற்று நிற்பதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதாவது தொழில் மட்டுமல்ல, நீங்கள் எந்த வியாபாரம் செய்தாலும் வியாபாரத்திலே முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் அப்படின்னா என்னென்ன மாதிரி உத்தியோகங்கள் தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு உத்தியோகம் செய்பவர்கள், அரசியலில் ஈடுபடுபவர்கள், அரசு சார்ந்த அல்லது அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களிலும் இருப்பவர்கள், மேலும் தங்கம் சார்ந்த தொழில்கள் செய்பவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு பொறுப்புன்னு சொல்லுவாங்க, நிர்வாக பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள். அது எந்த விதமான நிர்வாக பொறுப்பாக இருந்தாலும் நிர்வாக பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள். மேலும் இந்த தொழில் அப்படின்னா குலத்தொழில் என்று ஒன்று இருக்கும். அதாவது தந்தை சார்ந்த குலத்தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். அதுக்கப்புறம் சுக்கிரன் அப்படிங்கிறத பார்க்கும்போது அழகு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அழகு சார்ந்தன அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அல்லது கால்நடைகள் நாய் வளர்த்தல் விற்பனை, கால்நடை வளர்த்து விற்பனை, இது மாதிரியான தொழிலிலே ஈடுபடுபவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வைரம் வைடூரியம் வியாபாரம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம் தரும். இந்த சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கும் சரி, ஜவுளி தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். இந்த காலகட்டத்திலே உங்கள் தொழில் சிறக்கும். தொழில் சிறப்பது மட்டுமல்ல, அந்த தொழிலுக்குண்டான அமைப்பு இருக்கு இல்லையா, அது விருத்தியாகும். தொழில் அடுத்த நிலைக்கு செல்வது மட்டுமல்லாமல், இந்த தொழிலிலே மட்டுமல்லாமல் வியாபாரம் இருக்கு இல்லையா, வியாபாரம் விருத்தி ஏற்படும். ஓரிடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் 2-3 இடங்களுக்கு விரிவுபடுத்துவது, வியாபாரத்தை 2-3 இடங்களுக்கு விரிவுபடுத்துவது போன்ற மாதிரியான ஒரு யோக பலனை தரும். இந்த மூன்றாக்குடைய அதிபதியுமாக சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பெண்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கப்பெறும். பெண்களால் உங்களுக்கு நல்ல வரவு கிடைக்கும். மனைவியால் உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். இது எல்லாமே சொன்னாலும் கடைசியாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அல்லாமல் கண்டக சனி என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே சனி பகவான் நிற்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7இலே கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அப்போ அந்த சனியினால் பாதிப்பு இருக்கா அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் கணவன் மனைவி உறவிலே விரிசல் இருந்திருக்கலாம். அந்த கணவன் மனைவி இடையிலே வந்த சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து கொண்டிருந்திருக்கலாம்.
அதனாலே நிறைய வழக்கு விவகாரங்களை நீங்கள் சந்தித்திருக்க வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே மாறும். இன்னும் வந்து மார்ச் 2026 சனி பயிற்சி வாக்கியப்படி, ஆனால் குரு பயிற்சி வாக்கியப்படி இந்த மாதம் 28ஆம் தேதி வர்றதுனால குரு வந்து மிதுனத்திலிருந்து அந்த கும்பத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அந்த 9ஆம் பார்வையாக குரு உங்களுக்கு உண்டான கண்டகச்சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதனால் இருந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. அந்த கண்டகச்சனியினால் ஏற்பட்ட என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். இந்த கண்டகச்சனியினால் இருந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அஷ்டம சனி வரும், அதை நம்ம அப்போ பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த கண்டகச்சனியினால் இருந்து வந்த பிரச்சனைகள், அது கொடுத்த கவலைகள், வழக்கு விவகாரங்கள் அனைத்துமே சரியாகக்கூடிய அமைப்பை தரும். மேலும் உங்களுக்கு இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மூன்றின் அதிபதியும் உச்சம் பெற்று நிற்கிறது. அப்போ அட்டமத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் சுக்கிரனுக்கு மறைவில்லை என்கிற ஒரு அமைப்பு உண்டு ஜோதிடப்படி. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மூன்றினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, அதாவது காது நோய்களால் அவதிப்பட்டவர்கள், அது மட்டும் இல்லாமல் சுக்கில பிரச்சனையால் அவதிப்பட்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுது. மேலும் இந்த வெற்றி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கினாலும் இந்த காலகட்டத்திலே அது வந்து வெற்றியாக முடியும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், அது எடுத்த ஒரு புது தொழில் ஆரம்பித்தாலும் வியாபாரம் ஆரம்பித்தாலும், இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு முயற்சி செய்தாலும் அந்த வேலையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து உறுதியாக உண்டு. மேலும் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.